உங்க எல்லாருக்கும் ஒரு அதிர்ச்சிகரமான விஷயத்தை சொல்லவா? ஃபினாலே ஸ்டேஜ்ல விஜே பார்வதி நிப்பாங்க, அது மட்டும் கிளீனா தெரிஞ்சு போச்சு. என்ன ப்ரோ சொல்ற அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா கண்டிப்பா நிக்கதாங்க போறாங்க. ஏன்னா ஓட்டுக்கள் அந்த அளவுக்கு போட்டு கொட்டிக்கிட்டு இருக்காங்க, அந்த அளவுக்கு ஓட்டுகள் குமியுது. இப்போதைக்கு ஓட்டிங்ல டாப்ல யார் தெரியுமா இருக்கா? பார்வதி தான். அன்அபிஷியல்ல சொல்ல, அபிஷியல்லே அவங்க தான் டாப்ல இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஓட்டுகளை தூக்கி கொட்டு கொட்டுன்னு மக்கள் கொட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு பார்வதிக்கு ஓட்டு கொட்டுறதுக்கு மெயினான காரணம் பார்வதியா அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா, அவங்க போட்ட எஃபர்ட்ஸா அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா அது மட்டும் காரணம் இல்லைங்க. இந்த மெயினான காரணம் இந்த விக்கல் விக்கல்னு ஒருத்தர் இருக்கான் பாருங்க, நெக்கல் பூச்சின்னு. ஸோ அவன் பண்ற வேலையில் தாங்க இந்த மாதிரி வேலையை பார்த்து விட்டு போயிட்டான். சும்மா விட்டாலே பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு யாரும் தூக்கி வச்சு கொண்டாட போறது இல்லை. ஆனா இவன் என்ன பண்றான், நான் அடிக்கிறேன் அடிக்கிறேன்ற பேர்ல பார்வதியை பயங்கரமா வளர்த்து விட்டான். இப்போதைக்கு டாப் அந்த ஓட்டிங் இருக்குல்ல, ஸோ அந்த லிஸ்ட்ல யார் யார் இருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி வந்து டாப்ல இருக்காங்க. செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கமருதீன் இருக்கார். மூணாவது விக்கல் சீக்கிரம், நாலாவது திவ்யா கணேஷ். ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா டாப்ல இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதிகப்படியான ஓட்டுகள் இவங்களுக்கு தான் வருது. அதுல பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா லீடிங்ல இருக்காங்க. அந்த அளவுக்கு ஓட்டுகளில் வந்து பார்த்தீங்கன்னா அள்ளி தூக்கிட்டு போயிட்டே இருக்காங்க. இன்கேஸ் கானா வினோத்தும் இந்த வாரம் நாமினேஷன்ல இருந்திருந்தா கண்டிப்பா நம்ம வந்து ஷோர் ஷார்ட்டாக சொல்லிடலாம் ஃபர்ஸ்ட் ரெண்டு பேர் யாரு அப்படின்ற மாதிரி. ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஏன்னா கானா வினோத்துக்கு தான் இது வரைக்கும் ஓட்டுகள் வந்து ரொம்ப அதிகமாக ஊந்துட்டு இருக்கு. ஸோ அப்படின்ற பட்சத்தில் கானா வினோத் ஒரு சைடில், இந்த சைடில் பார்வதி இருந்தாங்கன்னா ரெண்டு பேர்ல யார் லீடிங் ஓட்டு வருது அப்படின்றது தெரிஞ்சிட்டு இருக்குங்க. என்னடா பார்வதிக்கு இப்படி ஒரு மேஜிக் நடக்குது, இப்போ வெளியே போயிடுவோம் அப்போ வெளியே போயிடுவோம் பயந்துட்டு இருந்த பார்வதி இன்னைக்கு என்னன்னா இந்த வாரம் என்னன்னா முதல்ல இருக்காங்க அப்படின்ற மாதிரி யோசிச்சிங்கன்னா அதுதாங்க இந்த சீசன். இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் எல்லாருக்கும் ஃபேவரட் கண்டஸ்டன்ட், அதாவது இவங்களை வந்து ஜெயிக்க வைக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கண்டஸ்டன்ட் கூட யாருமே பார்க்கல. இவங்க வந்து பொட்டன்ஷியலான கண்டஸ்டன்ட் அப்படின்ற மாதிரி யாருமே பார்க்கல. அதனால மக்கள் என்ன டிசைட் பண்றாங்கன்னா ஒவ்வொரு வாரத்துக்கும் மாத்துறாங்க. போன வாரம் வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா டாப்ல இருந்தாங்கன்னா இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா திவ்யா கணேஷ் டாப்ல இருந்தாங்கன்னா அடுத்த வாரம் வந்து பார்வதி டாப்ல, இப்படி தான் போயிட்டு இருக்கு. ஸோ வந்து ஒவ்வொரு வாரத்தை பொறுத்த வரைக்கும் மாறுது. ஸோ அப்படின்னும் போது கடைசி வாரம் வரைக்கும் வின்னர் யாரு அப்படின்ற மாதிரி நம்மளால ஜட்ஜ் பண்ண முடியாது. ஆனால் டாப் ஃபைவ்ல யார் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி ஜட்ஜ் பண்ண முடியுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி கண்டிப்பாக அந்த ஒரு இடத்த பிடிக்கிற பிடிக்க பிடிக்க தான் போறாங்க. அதுக்கு மெயினான காரணமாக நான் வந்து வீட்டுக்குள்ள இருக்க மற்ற கண்டஸ்டன்ட்டை தான் சொல்லுவேன். இந்த எஃப்ஜே விக்கல்ஸ் இவனுங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா கேம் ஆடணும்னா அது பார்வதி கிட்ட மட்டும் தான் ஆடணும்னு நினைக்கிறானுங்க. டே சும்மா விட்டாலே அந்த பீஸ் வெளியே போயிடும்டா, நீங்க சொரிஞ்சு விடாதீங்கடா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா பார்வதி பண்ண சம்பவங்கள் வந்து அவ்வளோ சம்பவங்கள், எக்கச்சக்கமான சம்பவங்கள், மக்களை வந்து நிறைய இரிட்டேட் பண்ண சம்பவங்கள் எக்கச்சக்கமா இருக்கு. ஸோ அப்படின்னும் போது நீங்க நார்மலா விட்டாலே எனக்கு தெரிஞ்சு அவங்க மேல இருக்க அவங்களே சில விஷயம் பண்ணுவாங்க, அவங்களே நெகட்டிவா சில விஷயம் பண்ணுவாங்க, அவங்களே மாட்டிப்பாங்க, அவங்களே ஆப்பு ஆப்பு வாங்கிப்பாங்க. விஜய் சேதுபதி வந்து ரோஸ் பண்ணுவார். இதெல்லாம் எல்லா வாரமும் நடந்துட்டு இருக்கிறது. இவனுங்க என்ன பண்றானுங்க, அவங்களே வராதப்பவும் இவங்க போய் நோண்டுறதுனால என்ன வந்து சிம்பத்தி ஒர்க் அவுட் ஆயிடுது. பார்வதியை பொறுத்த வரைக்கும் போன வாரம் ஃபுல்லா பயங்கரமா சிம்பத்தி ஒர்க் அவுட் ஆச்சு. ஆனா இந்த விஷயத்தை நான் சொல்லி தான் ஆகணும், என்னதான் பார்வதி கிரிட்டிசைஸ் பண்ணாலும் போன வாரம், அதான் இந்த வாரம் சொல்றேன், பயங்கரமா வேலை செஞ்சாங்க. சும்மாலாம் சொல்லக்கூடாது. ஆக்சுவலாக மூணு நாள் நாலு நாள் நாலு நாள் வேலை புழிஞ்சு எடுத்துட்டாரு பிக் பாஸ் அந்த டாஸ்க்கை கொடுத்து அப்படின்ற மாதிரி சொல்லணும். எனக்கு தெரிஞ்சு விஜய் சேதுபதி அதுக்கு ஒரு அப்ரிசியேஷன் கொடுப்பாரு அப்படின்ற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். ஸோ மக்கள்கிட்ட இருந்து இந்த அளவுக்கு ஒரு எப்படி சொல்றது ஆதரவு வரும்போது விஜய் சேதுபதி கொடுத்து தானே ஆகணும். ஓட்டிங்ல கண்டிப்பா பாப்பார்ல வரும். என்னது பார்வதியா, டே என்னடா நடக்குது இந்த சீசன்ல?
ஒண்ணுமே புரியலடா, பார்க்க பார்க்க தான் புரியும், போக போக தான் தெரியும், நான் தான் சொன்னேன், அதுக்குன்னு இப்படியா அப்படின்ற மாதிரி அவரே கொஞ்சம் ஷாக்காக தான் ஆகுறாரு. ஏன்னா பார்வதியை பொறுத்தவரை எல்லாம் அடிச்சு துரத்துங்க, வீட்டை விட்டு துரத்துங்க அப்படின்ற மாதிரி கத்திட்டு இருந்தவங்களா இப்போ ஓட்டு போடுறாங்க அப்படின்ற மாதிரி தான் இப்போ போயிட்டு இருக்கு. பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா அப்பத்துலேருந்தே கொஞ்சம் எப்படி சொல்றது, ஒன்று ஆவரேஜ் ஓட்டு வாங்குவாங்க, இல்லை லீஸ்ட் வாங்க, இப்படி தான் இருந்துட்டு இருந்தது. ஆனால் டாப்புக்கு போவாங்க அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கல. ஃபர்ஸ்ட் பொசிஷனில் அவங்க தான் இவ்வளோ ஓட்டு வாங்கிட்டு இருக்காங்க. இத்தனைக்கு எல்லாருமே இருக்காங்க, மோஸ்ட்லி மோஸ்ட்லி எல்லாமே இருக்காங்க. கானா வினோத் மட்டும் தான் இல்லை. ஸோ அதில் டாப் ஓட்டில் பார்த்தீங்கன்னா கானா வினோத்தும் வந்திருந்தாருன்னா, அப்படி வந்த பட்சத்தில் பார்வதி மட்டும் டாப்புக்கு போயிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான். இந்த இன்ஃபர்மேஷன் மட்டும் பார்வதிக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள கையில பிடிக்க முடியாது, அவங்களே அதுக்கு அவ- அவங்களே அதுக்கு வந்து ஆப் அடிச்சுப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். விஜய் சேதுபதி மட்டும் இன்னைக்கு முதல்ல பார்வதியை சேவ் பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். பார்வதி நீங்க உங்க பர்ஃபார்மன்ஸ் மக்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு, வெளியே வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் கைத்தட்டி பார்வதியை ஃபர்ஸ்ட் சேவ்டு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாருன்னா இனி இதுக்கப்புறம் கேம் பிளேவே மாறும். அவ்வளோதான்டா, நான் தாண்டா கிங்கு, நான் தாண்டா கெத்து அப்படின்ற மாதிரி பார்வதி ஒரு ஆட்டம் ஆட ஆரம்பிப்பாங்க. ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் நான் சொல்றேனே, இந்த விக்கல் சிக்கம் தாங்க காரணம். இந்த விக்கல்ஸ் பைபிள சும்மா இல்லாமல் என்ன பண்ணுது, அதோட ஃபுல் டார்கெட்டே பார்வதி மேலே ஃபோக்கஸ் பண்ணிச்சு போன வாரம் ஃபுல்லாவே. ஏன்டா உனக்கு என்னடா கனி உனக்கு கண்ணுக்கு தெரியலையா, இந்த பக்கம் பிரஜன் உனக்கு கண்ணுக்கு தெரியலையா, அவங்களும் டீச்சர்ஸ் தானே, எஃப்ஜே உனக்கு கண்ணுக்கு தெரியலையா, எஃப்ஜே கனி பிரஜன் அமித் இவங்க யாரையுமே டார்கெட் பண்ணல. ஏன் நீ பார்வதி மட்டும், அது உனக்கு பர்சனல் வன்மம் இருக்குது, அது வந்து கிளீனா அப்பட்டமா போன வாரத்தில் தெரிஞ்சு போச்சு. இதை சொன்னா நான் வந்து விக்ரம் மேல வன்மத்தில் இருக்கேன்றானுங்க. ஒருத்தன் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் வன்மத்தில் சுத்திட்டு இருக்கான் பார்வதி மேல. ஸோ அதை சொன்னா நம்ம வன்மத்தில் இருக்கோன்றானுங்க. ஏன்டா என்னடா உங்களை புரிஞ்சிக்க முடியலடா, கரெக்டாக தான் பாக்குறீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் தோணுது. என்ன விஷயம்னா, நான் விக்ரம் இதுக்கு முன்னாடி விக்ரம் வந்து பார்வதி வந்து வி- அதாவது விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி வந்து சில இடத்துல மார்க் பண்ணாரு, அதுக்கு நம்மளே சப்போர்ட் பண்ணோம். ஏன்னா அந்த இடத்துல அப்படி மார்க் பண்ணி தான் ஆகணும். பார்வதி அவ்வளோ ஒரு மாதிரி பேடா பண்ணும்போது விக்ரம் அந்த மாதிரி பண்றது தப்பு இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னேன். ஆனா இந்த இடத்துல பார்க்கும்போது ஒரு வாரம் ஃபுல்லா ஒருத்தவங்களை மட்டுமே டார்கெட் பண்றது எனக்கே தப்பா தோணுச்சு. ஆப்வியஸா பார்த்தீங்கன்னா மக்களுக்கு அது தப்பா தோணி இருக்கு அப்படின்றது எங்க தெரியுமா தெரியுது, இந்த ஓட்டிங்ல தெரியுது. அவர் வந்து இந்த மாதிரி ஒருத்தவங்களை டார்கெட் பண்ணி அடிக்க அடிக்க என்ன ஆகுதுன்னா அவங்க மேல சிம்பத்தி ஒர்க் அவுட் ஆகுதுன்னா என்ன அர்த்தம், விக்ரமுக்கு நெகட்டிவ் வருது அப்படின்ற மாதிரி தான் அர்த்தம். ஸோ இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் விக்ரம் பண்ணது பெரிய தப்புங்க, அதை அவர் பண்ணிருக்கூடாது. விக்ரம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, எப்பவுமே பொதுவாக பார்க்குறேன் பொதுவாக பார்க்குறேன்னு ஒரு உரு- உருட்டு வந்து உருட்டுறாருல. ஸோ அப்படின்னும் போது பொதுவாக பார்த்து எல்லா டீச்சரையும் டார்கெட் பண்ணு. உனக்கு என்னது, இப்போ பார்வதியை ட்ரிகர் பண்ணணும்னு நினைக்கிறேன், பார்வதியை கோவப்பட வைக்கணும்னு நினைக்கிறேன், அதுதான் உன்னோட எய்ம் கரெக்டா. ஸோ அதே மாதிரி என்ன பண்ணுனா, இப்போ நீ வந்து கனியும் ட்ரிகர் பண்ணியும் கனியும் கோவப்பட வச்சிருக்கணும். அதே மாதிரி அமித்தை ட்ரிகர் பண்ணி அமித்தை கோவப்பட வச்சிருக்கணும், பிரச்சனை ட்ரிகர் பண்ணி பிரச்சனை கோவப்பட வச்சிருக்கணும். ஆனால் இவங்க யாருமே நீ ஃபோக்கஸே பண்ணல, நீ இல்லை ஒட்டுமொத்த பேரும் மறந்துட்டானுங்க. எனக்கு அதுதான் புரியல. வியானா மட்டும் தான் என்ன பண்ணுச்சுன்னா, அது ஏதோ கிரிஞ்சோ ஏதோ ஒரு ஒரு விஷயம் பண்ணிட்டு இருந்ததுல, அதுல வந்து அமித்தை ட்ரிகர் பண்ணுச்சு, அதுல வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை ட்ரிகர் பண்ணுச்சு. இந்த ஸோ இந்த மாதிரி நீங்க ட்ரிகர் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டா எல்லாரையும் ட்ரிகர் பண்ணணும்ல, ஏன் பார்வதி மட்டும் ட்ரிகர் பண்ற? ஸோ அதனால ஆப்வியஸாக சிம்பத்தி வந்து இந்த பக்கம் திரும்பிடுச்சு. பார்வதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ரெஸ்பான்ஸ், ஓட்டுகளை போட்டு தள்ளிட்டானுங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். நான் சத்தியமா எதிர்பார்க்கல பார்வதிக்கு இந்த அளவுக்குலாம் ஆதரவு வந்து மக்கள் கொடுப்பாங்களா அப்படின்ற மாதிரி. எனக்கு என்கிட்ட ரெண்டாவது வாரம் கேட்டிங்கன்னா பார்வதிலாம் ஒரு மூணாவது வாரம் நாலாவது வாரம் அடிச்சு துரத்திடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பேன். ஏன்னா அந்த மாதிரி இரிட்டேட் பண்ணிட்டு இருந்த ஒரு கண்டஸ்டன்ட் இப்பயும் இரிட்டேட்டிங்காக தான் இருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்ல. அந்த ஒரு லெட்டரை வச்சு பார்த்தீங்கன்னா கேரக்டர் அசாசினேஷன் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி அதுக்கு ஒரு ஆட்டம் போட்டாங்க.
அதுதான் பார்வதி. பார்வதி அவங்களா ஒரு கண்டென்ட் கையில் எடுப்பாங்க. அந்த கண்டென்ட் வச்சு அவங்களே வாங்கி கட்டிப்பாங்க. அவங்களே எப்படி சொல்றது, அ- அதாவது ஆப் எடுத்து வேற யாரும் சொருவாங்க, அவங்களே அவங்க ஆப் எடுத்து சொருவிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா பார்வதியோட கேம் பிளே இருக்கும். அதனால அவங்கள விட்டுருங்கடா, அவங்க கேம் பிளேலே விட்டுருங்க. விட்டிங்கனாலே அவங்களே பார்த்தீங்கன்னா வெளியே போயிடுவாங்க. ஏன்னா அந்த மாதிரி சூப்பராக கேம் ஆடுவாங்க. ஆனால் அவங்கள விடாம இவனுங்க ஒரு பண்றானுங்கல்ல, நான் வந்து பழி வாங்குறேன், பார்வதி மேலே ரிவெஞ்ச் எடுக்கிறேன், என் வன்மத்தை காமிக்கிறேன் அப்படின்ற மாதிரி பண்றானுங்க. அது எனக்கு தெரிஞ்சு பேக் ஃபயர் தான் ஆயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ இப்போ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாம், அதாவது விக்ரமன் இல்லை, நிறைய பேர் என்ன ஆகுதுன்னா பார்வதி மட்டும்தான் டார்கெட்டும், பார்வதி சுற்றி இப்போ வந்து ஒரு கேம் ஆடும்போது ஆப்வியஸாக அவங்களுக்கான மெரிட் மேலே ஏறும். பார்வதி வாயை கண்ட்ரோல் பண்ணுற வரைக்கும். திருப்பி இவங்களும் பயங்கரமாக வாயை விட்டாங்கன்னா மாட்டிப்பாங்க. ஆனால் போன வாரம் அவங்க பண்ண பெரிய ப்ளஸ் என்ன தெரியுமா, வாயை கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க. அதான் வேண்டிக்கினாங்களே, கடவுளே இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் எனக்கு வந்து பொறுமையை கொடு, வாயை விட்டுறக்கூடாது, பெ- வா- எப்படி சொல்றது, ஆக்ஷன்ஸ் எதுவும் பண்ணிடக்கூடாது, கோவப்பட்டுறக்கூடாது அப்படின்ற மாதிரி வேண்டிக்கினாங்களே, அதுக்கான பலன் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். வாயை ஒரு வாரம் மூணுனதுக்கு என்ன ரெஸ்பான்ஸ், ஒருவேளை மக்கள் இப்படி யோசிக்கிறாங்களோ, சே பார்வதி நாங்கள் உங்களுக்கு ஓட்டு கூட போடுறோம், தயவு செஞ்சு இதே மாதிரி வாயை மூடிட்டு இருங்க அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்களான்னு தெரியல. ஆனால் சப்போர்ட்டை தூக்கி கொட்டிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதே மாதிரி இதை பார்க்கும்போது எனக்கு ஒரு விஷயம் கிளியராக தெரியுது, கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா டாப் ஃபைவ்ல பார்வதி வந்துருவாங்க அப்படி, இதே மாதிரி இருந்தால் கண்டிப்பாக வந்துருவாங்க அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா ஆல்மோஸ்ட் ஐம்பத்தஞ்சு நாள் ஆயிடுச்சுங்க. ஐம்பத்தஞ்சாவது நாளில் வந்து ஒருத்தவங்க டாப்பில் வராங்க அப்படின்னும் போது மேபி டாப் ஃபைவ்ல வரதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் அவங்க வந்து பெருசாக நெகட்டிவாக பண்ணாமல் இதே ரேஞ்சில் போனாலே அந்த டாப் ஃபைவ்ல வந்துடலாம். மேபி யாருக்கு தெரியும், திடீர்னு யோசிச்சு பாருங்களேன், இப்படி ஒரு சம்பவம் நடக்குது, Bigg Boss season nine title winner Parvathy அப்படின்ற மாதிரி கப் எடுத்து கொடுக்க போறாரு அப்படின்னா எப்படி இருக்கும்? இதெல்லாம் நடக்காதுன்னு நினைக்கிறீங்களா? இந்த விக்கல் சிக்கிற மாதிரி ஆளுங்க இருக்கிற வரைக்கும் நடந்துரும். ஏன்னா இவனுக்கு என்ன பண்ணானுங்க, அவனுங்க டைட்டில் அடிக்க மாட்டானுங்க, இவனுங்க பார்வதி மாதிரி ஆளுங்களே டைட்டில் அடிக்க வச்சிருவானுங்க, இவனுங்களே டைட்டில் வாங்கி கொடுத்துருவாங்க. இந்த பார்வதி இந்த கோப்பை உனக்கு தான் அப்படின்ற மாதிரி கொடுத்துருவானுங்க. எனக்கு அதுதாங்க தோணுது. போன வாரம் அவர் பண்ண சம்பவத்தை வச்சு பார்க்கும்போது அதுதான் தோணுது, வாண்டடா ஒருத்தவங்களுக்கான சப்போர்ட்டை பயங்கரமா ஏத்தி விட்டுருக்காரோ அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க? பார்வதிக்கான இந்த ரெஸ்பான்ஸ், இவ்வளோ ஓட்டுகளை போட்டு கொட்டியிருக்காங்களே, கமருதீனுக்கு ஓட்டு இருக்கு, க- விக்கல்ஸுக்கு ஓட்டு இருக்கு, திவ்யா கணேஷ்க்கு ஓட்டு இருக்கு, இவங்களாம் ஓட்டு இருக்கு இல்லைன்னு சொல்ல. ஆனா இவங்க எல்லாத்துக்கும் மேல பார்வதி போய் அங்க லீடிங்ல உட்காந்துட்டு இருக்காங்களா? ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதாவது இல்ல அப்படிலாம் போடக்கூடாது, என்ன இருந்தாலும் பார்வதி பண்ணதெல்லாம் மறந்துடணுமா, மறந்துட்டு ஏன்டா ஓட்டு போடுறீங்க அப்படின்ற மாதிரி தோணுதா? இல்ல இப்போதைக்கு பாத்தீங்கன்னா இவங்கெல்லாம் பண்றதை பார்க்கும்போது பார்வதி போட தப்பு இல்லை அப்படின்ற மாதிரி தோணுதா? ஸோ உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.